மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. புதன்கிழமையும் சனிக்கிழமையும் பெருமாளுக்குரிய நாள். பெருமாள் இது இது பண்ணோன்னா, வழிபாடு செய்தோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, செப்டம்பர் மாதம், குரோதி வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைக்கி வந்து தி திதி வந்து பிரதமை திதி வந்து காலையில் ஒம்பதே முக்கால் வரைக்கும் இருக்குது, ஒம்பது ஐம்பது. அதற்கு பிறகு வந்து துதியை திதி, துவிதியை திதி, உத்திர நட்சத்திரம், அமிர்த யோகம், அமிர்த யோகம், கல்கி ஜெயந்தி, ச சந்திர தரிசனம். இன்றைக்கி வந்து கல்கி ஜெயந்தி, சந்திர தரிசனம் செய்வது நல்லது. பிள்ளையார் பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் மயில் வாகனத்தில் புறப்பாடு, கண்டருளுதல். மறைஞான சம்பந்தர் நாயனார் குரு பூஜை, கொடிய நகசு. இன்றைக்கி வந்து அறுபத்தி மூன்று நாயன்மல நாயன்மார்களில் மறைநாய மறைஞான சம்பந்தர் நாயனார் குரு பூஜை. இன்றைய கிரக நிலவரம் ஆறு நாலு, சூரிய உதயம் ஆறு நாலு. கிரக நிலவரம் மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்ம கடகத்தில் ஒன்றுமில்லை, சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் கேது, மகரம் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நம் மன ஆர்வங்கள் எப்படியோ அப்படியே நம் அபிப்பிராயங்களும் இருக்கும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். இன்னைக்கு வந்து பரிகாரம் வந்து பால். கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை மாலை ஆறரை டு ஏழரை. ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகன் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. சந்திராஷ்டமம் திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கு திருவோண நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருக்கணும். மேஷம் இன்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் உயர்வு, கடகம் நட்பு, சிம்மம் ஆதரவு, கன்னி அலைச்சல், துலாம் நஷ்டம், விருச்சிகம் லாபம், தனுசு நற்செயல், மகரம் களிப்பு, கும்பம் கும்பம் சுகம், மீனம் நலம். நாளைய விசேஷங்கள்.
நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் வந்து சுபமுகூர்த்த தினம், வ உ சிதம்பரனார் பிள்ளை ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள், ஆசிரியர் தினம் நாளைக்கு. எழுத்தறிவித்தவன் இறைவன். நாளை ஆசிரியர் தினம், ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள், வ உ சிதம்பரனார் பிறந்த நாள், அன்னை தெரசா நினைவு நாள், சுபமுகூர்த்த நாள் நாளைக்கு. இத்தனை விசேஷங்கள் நாளைக்கு இருக்குது. இன்சொல்லில் இனிய வாழ்க்கை, பொறுமையுடையவர்கள் என்றும் நன்றாக வாழ்வார்கள் இதில் போட்டிருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சுபமுகூர்த்த நாள், ஏழாம் விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை நம்ம வந்து ரொம்ப கோலாகலமாக எதிர்பார்த்து அன்னைக்கு வந்து அரசினர் விடுமுறை. நம்மெல்லாம் வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு ரொம்ப இதாக இருக்கிறோம். பிள்ளையார் சதுர்த்தியினோட இது பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், அரச மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், ஆறுமுக வேலனின் அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாம யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார், மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார், அவள் பொறி சு அவள் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினமும் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். இன்னைக்கு வந்து புதன்கிழமைங்கிறதுனால புதனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாமா? ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்குறாங்கனாவே புதன் வலிமையாக இருக்கணும். புதன் வலிமையாக இருந்தால் தான் ஜோதிடத்தில் ஜொலிக்க முடியும். எங்கள் குருநாதர் சொல்லியிருக்கார். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. குலசேகர பெருமான் அருளியது. எப்பொழுதும் இதை வந்து நீங்கள் வந்து அடுத்த மாதம் வந்து புரட்டாசி மாதம் வரப்போகுது. நிறைய பேர் புரட்டாசி மாதம் வந்து மட்டன் சாப்பிட மாட்டாங்க.
இன்றைக்கி வந்து சந்திர தரிசனம், பாத்திர பத சு சுத்தம் இன்னைக்கு அப்படின்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து சுபமுகு விவாகம், கல்வி ஜெயந்தி, செவ்வாய் ஜெயந்தி, தாமச மண்வாதி, சாம உபாகர்மா. நாளைக்கு ரொம்ப விசேஷமான நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாருமே குரு பகவானுக்குரிய நாள், குருவுக்கு உரிய நாள். அதனால் நாளை வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். எனக்கு மனசுக்கு இன்றைக்கி நேற்றே ஒரு மாதிரி படபடன்னு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வில்வ மரம் வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக இருக்கும். தலை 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 தலைன்னு அவ்வளோ அழகாக இருக்கும். அதை வந்து ஒயரில் படுதுன்னு வெட்டிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். கையெல்லாம் ரொம்ப எரியுது. அதெல்லாம் வில்வ மரத்தில் முள் வேறு இருக்குங்களா. அப்புறம் வேப்ப மரமும் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டிட்டாங்க ஒயரில் படுதுன்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்ணும். இன்றைக்கி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் சாதம் வச்சுருக்கேன். நேற்று வச்ச புளிக்குழம்பு, தயிர் இருக்குது, அதை தான் சாப்பிட்ணும். ரொம்ப டயர்டாகவும் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பட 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 படன்னு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக மையத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கம் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்களை யாரையாவது பார்க்கணுன்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் எல்லோரும் மட்டன் சமைச்சிட்ருக்கீங்க, எனக்கு பயமாக இருக்குது. அதனால எங்கள் வீட்டில் டெய்லியுமே பருப்பு சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு சாம்பார், தயிர், மோர், கூட்டு, பொரியல், காஃபி, டீ, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். எல்லாம் பிள்ளையார் சதுர்த்திக்கு எல்லாம் ஊர் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேச முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அவருக்கு உரிய நாளுங்கிறதுனால கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோபாலா. தெய்வத்தை திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. தெய்வத்தை தவிர நமக்கு வேறு என்ன இருக்குது?
புள்ளினம் பாடுது புருஷோத்தமா புலர்ந்த பின் துயில் கொள்ளல் அழகாகுமா? புள்ளினம் பாடுது புருஷோத்தமா புலர்ந்த பின் துயில் கொள்ளல் அழகாகுமோ? பள்ளியெழும் காட்சியினை பார்க்கவே கண்கள் பரந்தாமா உன் புகழை பாடவே பண்கள். கிள்ளியிடும் துளசியினால் தேடி வரும் உன்னை நல்லவனே நாயகனே நான் உரைப்பேன் என்னே. நீராட பன்னீரும் அத்தரும் உண்டு நீயாடும் வேளை நான் அதனைக் கண்டு பூவோடு நாராக புது உணர்வு கொண்டு போற்றிடுவேன் புகழ்ந்திடுவேன் புலையனை போல் நின்று. தரு தருணியவள் சந்தனத்தை உன்னுடலில் பூச தம்பியவர்கள் கவரிமுடி சாமரம் வீச நானிலமே பீடமாய் நான்கு திசைகள் வடமாம் ஆணிப்பொன் ஊஞ்சலாட ஆகாயம் விதானமாகுமாம். புள்ளினம் பாடுது புருஷோத்தமா புலர்ந்த பின் துளி துயில் கொள்ளல் அழகாகுமோ? புள்ளினம் பாடுது புருஷோத்தமா புலர்ந்த பின் துயில் கொள்ளல் அழகாகுமா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, துளசி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே விளக்கேற்றி அவரோட நாமத்தை சொல்லிட்டுருங்க. கோவிந்தா கோவிந்தா புருஷோத்தமா புருஷோத்தமா மாதவா, என்ன தெரியுதோ சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை வந்து விட்டது. அருகம்புல் அவருக்கு ரொம்ப விசேஷமானது. அருகம்புல் நிறைய நான் சொல்லியிருக்கேன். இருபத்தி ஒரு இலைகள், இருபத்தி ஒரு பழங்கள், இருபத்தி ஒரு பூக்கள். உங்களால் என்ன முடியுதோ வச்சு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பொரிக்கல்ல வச்சு கூட நீங்கள் அவருக்கு செய்யலாம். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தை வெட்டிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது.